அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, நம் பணத்தை சேமித்து வைக்கும் நிதி நிறுவனம். நம் பணத்தை எங்கே போடுவோம்? பேங்க்கு, அது வங்கி. வ இங்கி வங்கி. ஒன்று, மேலிருந்து கீழ். ஒரு வகை மீன். பெயரின் முதல் பகுதி சேரனின் தலைநகர். வஞ்சிரம். வ வஞ்சி வ இஞ்சி வஞ்சி ர இம் வஞ்சிரம். ஏழு, இடமிருந்து வலம். டேஷ் டேஷ் போட்டால்தான் பெரிய மீனை பிடிக்கலாம். சிறிய மீனை போட்டால்தான் பெரிய மீனை பிடிக்கலாம். சி இருக்கு, ரி ய மீனை, சிறிய மீனை போட்டால்தான் பெரிய மீனை பிடிக்கலாம். இரண்டு, மேலிருந்து கீழ். மன்னார்குடி சுருக்கம். மன்னார்குடி சுருக்கமாக மண்ணை. ம இன் மண்ணை. சரியா? அப்புறம் பத்து, இடமிருந்து வலம். ஒரு நாட்டிலிருந்து வேறு நாட்டுக்கு தஞ்சம் புகுவர் அகதி. அ க தி அகதி. ஆறு, மேலிருந்து கீழ். ஐக்கிய அரபு என்பதில்தான் ஷார்ஜா, அபுதாபி போன்றவை உள்ளது. அமீரகம். அ மீ ர க இருக்கு இம்மதம் போகணும், அமீரகம். மூன்று, மேலிருந்து கீழ். மூன்று, மேலிருந்து கீழ். இது டேஷ் அறுபத்தி நான்கு என்பர். டேஷ் அறுபத்தி நான்கு. ஆயக்கலைகள். ஆயக்கலைகள். ஆ ய க லை க இல் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அப்புறம் ஆறு, இடமிருந்து வலம். அம்பியும் அல்ல ரோபோவும் அல்ல. இப்போ வந்துருச்சா? ஆ இன் நீ ய இன் அந்நியன். ஓகே. பன்னிரெண்டு, மேலிருந்து கீழ். கடும் வறட்சியால் ஏற்படும் நிலை. கடும் வறட்சினா பஞ்சம். ப இஞ்ச இம் பஞ்சம். பன்னிரெண்டு. இடமிருந்து வலம். படிக்கும் இடம் தூக்கம் என்பதையும் குறிக்கும். படிக்கிற இடம் எது? பள்ளிக்கூடம். ப இல் இருக்குது, லீ தான் போடணும், பள்ளி. அப்புறம் பதினாறு. இடமிருந்து வலம். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் டேஷ். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை. ஆ இச்ச மி இல்லை, அச்சமில்லை அச்சமில்லை. அதான். அப்புறம் பதினைந்து. இடமிருந்து வலம். கடற்கரையில் நின்று பாருங்கள் டேஷ் ஓய்வதில்லை. கடற்கரையில் நின்று பாருங்கள், அலைகள் ஓய்வதில்லை. பதினைந்து. மேலிருந்து கீழ். அலைகள் ஆ லை க இல் அலைகள் ஓய்வதில்லை. பதினைந்து. இடமிருந்து வலம். பனிரெண்டு அங்குலங்கள் கொண்டது ஒரு டேஷ். பனிரெண்டு அங்குலம் கொண்டது ஒரு அடி. ஆயிருக்கு டி மட்டும்தான் போடணும். பதிமூணு. மேலிருந்து கீழ். டேஷ் ஜோக் கூறினால் பலரும் ஐயோ என்றபடி ரசிப்பர். கடி ஜோக் க மட்டும்தான் போடணும், டி இருக்கு கடி. பதினேழு. இடமிருந்து வலம். அரசு திட்டங்களில் டேஷ் இக்கோடி மக்களும் பயன்பெற வேண்டும். அரசு திட்டங்களில் கடைக்கோடி மக்களும், காயிற்கு டை மட்டும்தான் போடணும், கடைக்கோடி மக்களும் பயன்பெற வேண்டும். பத்தொம்போது. இடமிருந்து வலம். தூசியின் சிறுபகுதி. தூசியின் சிறுபகுதி துகள். து க இல் துகள். அப்புறம் ஒன்பது. மேலிருந்து கீழ். நதிக்கு இரண்டு டேஷ்கள் உண்டு. இரண்டு கரைகள் உண்டு. க ரை கரைகள் உண்டு. எட்டு. இடமிருந்து வலம். சரஸ்வதியின் மறுபெயர். சரஸ்வதியின் மறுபெயர் கலைமகள். கலை மக இல் கலைமகள். ஐந்து. மேலிருந்து கீழ். டேஷ் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ம இ க இல் இருக்கு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நான்கு. இடமிருந்து வலம். நான்கு வேதங்களில் ஒன்று டேஷ் வேதம். சாம சாம வேதம். சா மட்டும்தான் போடணும், மா இருக்கு, சாம வேதம். அப்புறம் பதினொன்று. மேலிருந்து கீழ். பெரியோர்களிடம் பேசும்போது டேஷ் இம் தேவை. பெரியோரிடம் பேசும்போது டேஷ் இம் தேவை.
நாவடக்கம். நா வ ட இக் க இம் இம் இருக்குங்க. நாவடக்கம் தேவை. பதினெட்டு. இடமிருந்து வலம். டேஷ் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு. அ அ க இ தி இன் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். பதினாறு. மேலிருந்து கீழ். டேஷ் பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் சொத்தை. எந்த பழம்? அத்திப்பழம். ஆ இருக்கு, தீ இருக்கு, நடுவில் இத்து மட்டும்தான் போடணும். அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் சொத்தை. பதினான்கு. இடமிருந்து வலம். ஐயனார் பல இடங்களில் டேஷ் தெய்வமாக விளங்குகிறார். ஐயனார் சில இடங்களில் எனது காவல் தெய்வமாக, கா வாயிற்கு இல்லு தான் போடணும், காவல் தெய்வமாக இருக்கிறாராம். இப்போ எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழும் எல்லாமே எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu பொதி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.